அடுத்து உரிச்சொல் என்ற அந்த இலக்கணம் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த உரிச்சொல் என்பது என்ன அப்படின்னா, பல வகையான பண்புகள் பெற்றிருக்கும். அதே சமயத்தில் ஒரு பொருளை கொண்ட பல சொற்களாகவும் இருக்கும். பல உரிச்சொல் ஒரு பொருளையும் கொடுக்கும். ஒரே சொல் பல பொருளை கொடுக்கக்கூடியதும் உரிச்சொல்லாக அமையும். பல சொல் ஒரு பொருளை கொண்ட உரிச்சொல்லாகவும் இருக்கும். ஆட்ரிபியூட் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகிய சொற்களை இல்லாமல் இது தனித்து இயங்காது. பெயர்ச்சொல்லிலும் வரும், வினைச்சொல்லிலும் வரும். ஆனால் இந்த உரிச்சொல்லுக்கு நிறைய பண்புகள் உண்டு. இப்போ ஒரு பொருளை குறித்த பல உரிச்சொற்கள் உள்ளது. பொருள் ஒன்று, ஒரு பொருளை கொடுக்கும், ஒரு பொருளை தரும், தரக்கூடிய பல உரிச்சொல் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதுதான் நம்ம ஏற்கனவே சொற்கள்னு வச்சுங்க. சொற்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த சாலை, உரு, தவ, நனி, கழி, கூர், இந்த அனைத்துக்கும் ஒரே பொருள் தான். என்ன பொருள்னா மிகுதி, அதிகம் அப்படிங்கிற பொருள் தான். இந்த மிகுதி அல்லது அதிகம் என்கிற ஒரு பொருளை தரக்கூடிய பல உரிச்சொல் தொடர் இது. இவை தனித்து இயங்காது. ஒரு பெயர் சொல்லோடையும் வரும், வினைச்சொல்லியும் வரும். ஆனால் அது மிகுதி என்கிற ஒரு பொருளை கொடுக்கும். இப்போ சாலை அப்படிங்கிறது சாலை மிகுத்து பெய்யின் அப்படிங்கிற திருக்குறளில் நம்ம பார்க்கலாம். சாலை மிகுத்து பெய்யினா அதிகமாக, உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்ற நிலை முனியாதுன்னு புறநானூரில் நமக்கு வருது. தவச்சேய் நாட்டராயினும் நற்றிணையில் வரும் தவம், தவச்சேய் கல்லாதவரும் நனி நல்லர் அப்படின்னு திருக்குறளே வருது.
அதே போல் காணா சினத்தான் கழுபெரும் காமத்தான் அல்லது கழிவேர் இறையான். கழினா மிகப்பெரிய, அதிகமாக அப்படிங்கிறது நமக்கு வருது இல்லைங்களா? பரியது கூர்ங்கோட்டாய் இல்லையா? பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறுவும் புலித்தாக்குறின். பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறுவும் புலித்தாக்குறின் என்கிற அந்த இடத்துல கூர் என்கிற உரிச்சொல் வருகிறது. இவை எல்லாத்துக்குமே மிகுதி, அதிகம் என்கிற ஒரு பொருளை கொடுக்குது. உருபசி, மிகுதியான பசி. காயசண்டிக்கு வந்த பசிக்கு உருபசி அப்படின்னு பேர். இப்போ இவையெல்லாம் ஒரு பொருளை தரக்கூடிய பல சொற்கள். சால அப்படின்பதற்கு தனியாக அர்த்தம் இல்லை. ஆனால் சால மிகுத்து பெய்யும் அப்படின்னா அதுக்கு பொருள் உண்டு, அதிகமாக மிகுத்து பெய்யக்கூடியது ஒன்று அப்படின்னு அர்த்தம். கழி என்பதற்கு தனியாக அர்த்தம் இல்லை. ஆனால் கழிவேர் இறையான் அப்படின்னா நிறைய சாப்பிடக்கூடியவன்னு அர்த்தம். கழிவெறும் காமத்தான் அப்படின்னா ரொம்ப விருப்பப்படுவன்னு அர்த்தம். அப்போது இந்த உரிச்சொல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தனியே அதற்கு பொருள் இல்லை. ஆனால் பெயர்ச்சொல்லோடும் வினைச்சொல்லோடு வருகிற போது அதுக்கு பொருள் தரும். இப்போ இந்த சால, உரு, தவ, நனி, கழி, கூர் இவையெல்லாம் ஒரு பொருளை தரக்கூடிய பல உரிச்சொல் தரும். இதுக்கு ஒரே அர்த்தம் என்னென்னா மிகுதி அப்படிங்கிறது. இப்போ பல பொருள் குறித்ததற்கு பல பொருள் இருக்கும், ஆனால் தரக்கூடிய ஒரே உரிச்சொல் அது இருக்குது. அதுக்கு என்ன அப்படின்னா கடி அப்படிங்கிற ஒரு உரிச்சொல். கடி என்பது, இந்த கடி என்கிற அந்த உரிச்சொல் வந்து காவல், கடிநகர், கடிநெல் வயல், கடி நெல் வயல், காவலுடைய நெற்களை கொண்ட வயலை, வயல் ஊர் அப்படின்னுங்கிற அர்த்தம் கடி நெல் வயல் வரும். இப்போது கடிநகர் அப்படின்னா காவலை கொண்ட நகர் அப்படின்னு அர்த்தம். கடிநகர்னா இந்த இடத்துல கடி என்பதற்கு காவல் அப்படின்னு அர்த்தம்.
கடிமாலை அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருதுன்னு வச்சுங்களேன். கடிமாலை, மாலைன்னா மலர்களால் தொடுத்த ஒன்று. அந்த இடத்துல கடிமாலை அப்படின்னா நறுமணம் உள்ள மாலைன்னு வரும். அந்த இடத்துல நறுமணம் என்கிற பொருளை அது தரும். இந்த இதே கடி. கடிவிடுதும் அப்படிங்கிற வார்த்தையும் இருக்குது. கடி, கடியே, கடினா மிக வேகமாக, கடிவிடுதும் விரைவாக அப்படிங்கிற வார்த்தை இந்த இடத்துல பொருளாக வருது கடி என்பதற்கு. கடிமுரசு, கடிமுரசு அப்படின்னா இந்த இடத்துல கடி அப்படின்னா ஒலிக்குங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். கடி மிளகுன்னு கூட சொல்லுவாங்க. கடிமிளகு, கடிமிளகு அப்படின்னா கடின்னா காரம், காரம் அப்படிங்கிற அர்த்தமும் வருது. அப்போது வெறும் கடி என்பதற்கு பொருள் இல்லை. கடிநகர்னா காவல் கொண்ட நகர், கடிமாலைன்னா நறுமணம் உள்ள மாலை, கடிவிடுதலும் விரைவாக விடக்கூடிய ஒன்று அம்பர், கடிமுரசுனா ஒலிக்கும் முரசு, கடிமிளகுனா காரம். இப்போ இது கடி என்ற ஒரு சொல் காவல், நறுமணம், விரைவாக, ஒலிக்கும், காரம் என்ற பல பொருளை தரக்கூடிய உரிச்சொல். அதே ஒரே பொருளை தரக்கூடிய சால, ஒரு, தவ, நனி, கழிக்கூர் இவை ஒரு பொருளை தரக்கூடிய பல உரிச்சொல். இவை ஒரே உரிச்சொல் பல பொருளை கொண்டது. அப்போ உரிச்சொல்னா என்ன அப்படின்னா பல பண்புகளை உடையதாக இருக்கிறது. தனியே இயங்காமல் பெயர் சொல்லோடும் வினைச்சொல்லோடும் இயங்கி ஒரு பொருளை தரக்கூடிய, அந்த பொருளை மிக வேகமாக அல்லது அதிகமாக விளக்கக்கூடிய ஒன்றாக மாறுகிறது. அதுக்கு தான் உரிச்சொல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.